கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம், கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அறிந்திருக்கிறேன் என்று வாசிக்கிறோம். நாம் வெட்கப்பட்டு போகாதிருக்க வேண்டுமானால் கர்த்தர் நமக்கு துணை செய்ய வேண்டும். ஆகவே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்கு துணை செய்கிறார், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அறியுங்கள். பின்பு அறிக்கையிடுங்கள். உங்கள் அறிக்கையை தேவன் எதிர்பார்க்கிற தேவன் அதை கனப்படுத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். இதை சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நம்மோடு கூட நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார். நம் பட்சமாகவே இருக்கிற தேவன் நம்மை ஒருபோதும் அவர் வெட்கப்படுத்த விட மாட்டார். அதே அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, என்னை நீதிமானாக்குகிறவர் சமீபமாயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நம்மோடு கூட இருக்கிற தேவன் நம்மை நீதிமானாக்கினார். நம்மை நீதிமானாக்கின தேவன் எப்பொழுதும் நம்மோடு கூட நமக்கு சமீபமாகவே இருக்கிறார். ஆகையால் நாம் கூப்பிடுகிற நேரமெல்லாம் தேவன் நமக்கு செவி கொடுக்க நல்ல தேவனாகவே இருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஐந்திலே, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். அவரை நோக்கி நாம் கூப்பிடுகிற நேரமெல்லாம் நம்மை தப்பு வைக்கிற நல்ல தேவன், நம்மளை வெட்கப்படுத்தாதவர். இதை தான் தானியேல் மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ராஜா நிறுத்தின அந்த பொற்சிலையை வணங்காததினால் ராஜா அவர்களை எரிகிற அக்னி சூளையிலே போடும்படியாக உத்தரவு கொடுக்கிறார். ஆனால் அந்த மூவரும் எரிகிற அக்னி சூளைக்கும் சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் தேவன் எங்களை விடுவிப்பார் என்று அந்த இடத்திலே வைராக்கியமாய் சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிற அந்த வார்த்தையை தேவன் கனப்படுத்துகிறார். எரிகிற அக்னி சூளையை ஏழு மடங்கு ராஜா உத்தரவு சூடாக்கும்படி உத்தரவு கொடுக்கிறார். ஏழு என்பது பூ பரிபூரணம். ஆனால் அதற்கு மேல் அந்த சூளையை சூடாக்க முடியாது. அப்படி சூடாக்குகிற நேரத்திலே இவர்கள் மூவரையும் கட்டப்பட்டவர்களாக அந்த எரிகிற அக்னி சூளையின் நடுவிலே போடுகிறார்கள். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? கட்டப்பட்டவர்களாய் போடப்பட்டவர்கள் கட்டவிழ்க்கப்பட்டவர்களாய் விடுதலையோடு சுயாதீனத்தோடு அந்த சூளையின் நடுவிலே சுற்றி வருகிறார்கள். இவர்களை வெட்கப்படுத்த நினைத்தவர்கள் அந்த இடத்திலே வெட்கப்பட்டு போனார்கள். தேவ நாமம் அவர்கள் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மூலமாய் மகிமைப்பட்டது. ராஜா சொல்லுகிறார், இவர்கள் மூவருடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் எரிகிற அக்கினி போன்ற சூளையில் இருக்கிறீர்களா? எல்லாம் முடிந்து விட்டது, வாழ்வின் கடைசியிலே நிற்கிறேன் என்று கட்டப்பட்டு இருக்கிறீர்களா? அதன் நடுவிலே தேவனை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். தேவன் உங்களை ஒருபோதும் வெட்கப்படுத்த விட மாட்டார். உங்களுக்கு துணை செய்கிற தேவன் உங்கள் கட்டுகளை எல்லாம் முறித்து தேவன் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். அப்படி மகிமைப்படுத்துகிற தேவனுக்கு முன்பாக நீங்கள் வெட்கப்படாமல் தைரியம் உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு அவரிலே நிலைத்திருக்க வேண்டுமாம். அதை ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தெட்டிலே வாசிக்கிறோம். ஆகவே தேவனை உங்களுக்கு துணையாக வைத்திருங்கள். அவரை நம்புங்கள். அவரோடு கூட இருக்க பழகுங்கள். அவரோடு கூட பேச பழகுங்கள். நீங்கள் ஒரு நாளும் ஒரு காலும் ஒருவருக்கு முன்பாக வெட்கப்படாதபடிக்கு தேவன் உங்கள் தலைகளை சத்துருக்களுக்கு முன்பாக உயர்த்தி அவர் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உங்களை மகிமைப்படுத்த போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை இம்மட்டும் நீர் அதிசயமாய் நடத்தி வந்தீர். அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஒருபோதும் வெட்கப்படுத்தாதபடி கர்த்தர் நீர் பாதுகாத்து கொள்வீராக. உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தப்புவித்து தாங்கி ஏந்தி நடத்தும்படியாய் நீர் அவர்கள் பட்சத்திலே இருந்து அவர்களை பட்சமாய் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் ஆண்டவரே அக்கினி போன்ற சூளையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுவிப்பதாக. ஆண்டவரே, அவர்கள் கட்டுகள் எல்லாம் இந்த காலை வேளையிலே உடைத்தெறியும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளை இன்னும் அதிசயமாய் நடத்தும். கர்த்தருடைய பார்வை உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் நீர் நடத்தும். தாங்கிக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.